السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تعالى في القرآن العظيم وفي فرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه مثل الحي والميت، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இன்று பதினெட்டாவது தராவை தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பதினெட்டாவது நோன்பை நோற்க இருக்கின்றோம். அதாவது இன்னைக்கு காலையில, நாளைக்கு விடிஞ்சா காலையில பதினெட்டாவது நோன்பை நோற்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது உங்களுக்கு உள்ளங்களுக்கு நிம்மதி வேணுமா? இப்ப பல நபர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நான் எனக்கு எப்ப பார்த்தாலும் உள்ளத்துல நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படி கேட்டால் அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது அதான் அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், நிச்சயமாக நீ அறிந்து கொள்ளுங்கள். என்ன அறிந்து கொள்ள வேண்டியது என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் உங்களுடைய உள்ளங்கள் நிம்மதி பெறு நிம்மதி பெறுகிறது, சாந்தி பெறுகிறது என்பதாக அல்லாஹ் குர்ஆனில குறிப்பிடுகின்றான். அப்ப திக்ரு ஒரு மனிதன் திக்ரு ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அவனுடைய உள்ளம் நிம்மதி பெறும் என்கிறார் அல்லாஹ் தாலா. கண்ணியத்திற்குரியவர்களே, திக்ருல கிடைக்கும் நன்மைகளை பத்தி கிதாப்ல எழுபது எழுதுவார்கள். அதாவது திக்ரு மூலியமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை பத்தி, ஃபாயிதாவை பத்தி எழுபது எழுதுவார்கள். இப்ப நம்ம எழுபதே சொன்னா சுகுவாயிரும், நீங்கள்லாம் அப்புறம் வீட்டுக்கு போறதுக்கு சிரமமாயிரும். அந்த அடிப்படையில முக்கியமானது மட்டும் நான் என்ன பண்றேன் சொல்லிக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, திக்ரு திக்ரு செய்வதன் மூலமாக அல்லாஹ் தாலா முதலாவது பாக்கி என்னத்தை கொடுக்கிறான்னா, ஷைத்தான் நம்மளை விட்டு என்ன பண்ணுகிறான், நீங்கி விடுகிறான். ஷைத்தானுடைய தீங்கை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். என்ன காரணம் அப்படி கேட்டா, யார் ஒரு மனிதர் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் இது போன்ற திக்ருகளை யார் செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா ஷைத்தானுடைய தீங்கை விட்டு அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான். இப்ப எத்தனையோ நபர்களை போய் கேட்டா எனக்கு ஷைத்தா ஷைத்தா பீடிப்பு மாதிரி இருக்கு, எப்ப பார்த்தாலும் தொழுகும் போது எப்ப பார்த்தாலும் ஷைத்தா வந்துகிட்டே இருக்கா. அப்ப நீங்க திக்ரு ஓதுங்க, அல்லாஹ் ஷைத்தானை உங்களை விட்டு விரட்டி விடுவான் என்பதாக கிதாபில் பதிவு செய்வாங்க. அதே மாதிரி இரண்டாவது ஃபாயிதா, இரண்டாவது பலனை பற்றி எழுதும் போது கிதாபை பதிவு செய்வாங்க. நீங்க திக்ரு செஞ்சால் உங்களுடைய கவலைகள் நீங்கிவிடும், உங்களுடைய கவலைகள் போக்கப்படும் என்பதாக கிதாபில் பதிவு செய்வாங்க. இப்ப கவலை இல்லாத நபர்களை நாம் எல்லாம் பார் நாம் எல்லாம் பார்க்க முடியாது. எல்லா நபர்களுக்கும் கவலை இருக்குது, எல்லா நபர்களுக்கும் கவலை இருக்குது. அதனால உங்களுடைய கவலை போனதுக்காக வேண்டி நீங்க என்ன பண்ணுங்க, திக்ரு ஓதுங்க. ஒரு சம்பவத்தை பதிவு செய்வாங்க, கிதாபை பதிவு செய்வாங்க. மாலிக் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவங்களுடைய இப்ன் பிள்ளை என்ன பண்ணா காணோம், அவங்களுடைய பிள்ளை காணா போச்சு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க, வந்து யா ரசூலல்லாஹ், இது மாதிரி என்னுடைய பிள்ளையை காண யா ரசூலல்லாஹ், எங்க போனான்னு தெரியலையே. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களா, இது மாதிரி மாலிக் இப்னு அவுஃபே, நீங்க என்ன பண்ணுங்க, உங்க பிள்ளை வந்து காணாம போச்சு, நீங்க இப்ப கவலையில இருக்கீங்க, அதனால நீங்க சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், முக்கியமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்ரை நீங்க ஓதிட்டு வாங்க என்பதாக சொல்லும்போது அவங்க நேரா